கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாள் 18/7/2025 வெள்ளிக்கிழமை. நல்ல நாளுக்காக, புதிய நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானித்து நாம் ஜெபித்து முடிக்க இருக்கிறோம். ஆவியில் எளிமையுள்ள ஒரு அனுபவம் அதை எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னால், ஒரு தாழ்மையின் குணத்தை நமக்கு காண்பிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக நேரத்தில் அந்த தாழ்மை என்பது வெறும் பேச்சில் மட்டும்தான் காணப்படுகிறதே தவிர, தாழ்மையாக இருக்கணும், நான் தாழ்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்வது வெறும் பேச்சில் மாத்திரம்தான் காணப்படுகிறது தவிர, அநேக நேரங்களில் அநேக மக்களுடைய செயல்பாடுகளிலே அந்த தாழ்மையான எண்ணங்கள் உருவாவதற்கு சத்துரு இடம் கொடுப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நமக்கு நாமே நம்முடைய எண்ணங்களுக்குள்ளே, நினைவுகளுக்குள்ளே ஆண்டவர் தாழ்மையை எதிர்பார்க்கிறார். வேதம் அதை தான் சொல்கிறது. God gives grace to the humble. தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் மலை பிரசங்கத்திலே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆவியில் சரீரத்தில் வெளிப்பிரகாரமான தோற்றத்தில் எளிமை சொல்லவில்லை, ஆவியில் எளிமை, இன் ஸ்பிரிட், நம்முடைய ஆவிக்குள்ளே ஒரு எளிமை, ஒரு தாழ்மை இருக்குமேயானால் அவருடைய பிஹேவியர் எல்லாத்துலேயும், அவருடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலையும், அவர் நடந்து கொள்கிற விதங்கள் எல்லாவற்றிலையும் அவருடைய தாழ்மையின் குணத்தை மெய்யாகவே விளங்கி கொள்ள முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதாகமம் நமக்கு ஜனம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அல்லாவிட்டால் நம்முடைய விண்ணப்பம் கேட்கப்பட வேண்டுமேயானால் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 14ஆம் வசனம் என்ன சொல்கிறது அப்படி பார்க்கும் பொழுது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை எப்பொழுது ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொன்னால், முதல் காரியம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு முன்பதாக தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். நம்முடைய ஜெபத்தில் கூட அநேக நேரத்தில் தாழ்மை காணப்படுகிறதா என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி ஜெபிக்கிறோம்?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம யாரோ ஒருத்தர் பேசுகிறத விட நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். நான் என்னுடைய ஜெபத்தில் தாழ்மையோடு கூட இருக்கிறேனா, அல்லாவிட்டால் என்னுடைய ஜெபங்கள் பெருமையான ஜெபங்களாய் காணப்படுகிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமை தாழ்த்தும் பொழுதுதான் தேசத்திற்கு க்ஷேமத்தையும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். If my people who are called by my name will humble themselves and pray and seek my face and turn from their wicked ways, then will I hear from heaven and will forgive their sin and will heal their land. தேசத்தை சுகப்படுத்துகிறார், தேசத்தை ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப அந்த தாழ்மை எங்கு காணப்பட வேண்டும் என்று சொல்லி சங்கீதம் 32:2 சொல்லப்படுகிறது என்று சொன்னால், எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அப்ப அந்த தாழ்மை எங்க இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஆவிக்குள்ளான, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னர் மேன், இன் ஸ்பிரிட், அதற்குள்ளே ஆண்டவர் அந்த தாழ்மையை எதிர்பார்க்கிறார். ஆவிக்குள்ள கபடமே இல்லாமல் இருப்பாங்க. சிலருடைய பேச்சு, அவருடைய சுபாவம், அவருடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் எந்த விதமான மனசுக்குள்ள எதுவுமே இருக்காது. ஒரு குழந்தையினுடைய இருதயத்தை போல் இருப்பார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் பாக்கியவான்கள். தொடர்ந்து சில வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் யாரை ரட்சிக்கிறார், யாருக்கு சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீதம் 34:18 நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். The Lord is close to the broken-hearted and saves those who are crushed in spirit. ஆவிக்குள்ளே நொறுக்கப்பட்டு மனதளவிலே நொறுங்கி போய் சிலர் ஜெபம் பண்றதை பார்க்கும் பொழுது, கதறி அழுது ஜெபிக்கிறதை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கடந்த நாட்களில் கூட எங்களுடைய திருச்சபைக்கு என்று வாங்கப்பட்டிருக்கிற இடத்தில் 3.5 ஆண்டுகள் ஆகிறது. இப்பொழுதுதான் எங்களுடைய சபை மக்கள் அந்த இடத்தை பார்க்கிறார்கள். ஒரு 2 வாரத்துக்கு முன்பதாக ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையிலே அந்த இடத்தில் ஜெபிக்க பாரமுள்ள மக்களோடு கூட சென்று ஜெபிப்பதற்காய் சென்றிருந்த பொழுது ஒரு 57 நபர்கள் பக்கமாய் வந்திருந்தார்கள். அதில் ஒரு சகோதரி ஜெபிக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது நொறுங்கி ஆவிலன் உடைந்து அவங்க சொன்ன வார்த்தைகள், நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம், எங்களுடைய பாவங்களை மன்னியும், எங்களுடைய பாவத்தினால்தான் எங்களுக்கு அந்த காரியங்கள் நடைபெறவில்லை என்று சொல்லி அவங்க அப்படியே உள்ளம் கசந்து உடைந்து நொறுங்கி ஜெபித்த காரியங்கள் என்னுடைய கண்களெல்லாம் கண்ணீரை வரவழைத்து கொண்டே இருந்தது. இப்படி ஒரு பாரமுள்ள தேவ ஜனங்கள் இன்றைக்கு ஜெபிக்கும்படியாக கர்த்தர் தந்திருக்கிறாரே என்று சொல்லி அந்த ஜெபம் எப்படி காணப்படுகிறது? நொறுங்குண்ட இருதயெல்லாம் உடைந்து போன நிலைமையில் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியில் நறுங்குண்டு ஜெபிக்கிற ஜெபத்தை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் அந்த நாளில் ஜெபத்தை கேட்டிருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்ப்பதும் சங்கீதம் 51:17 தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். The sacrifices of God, a broken and contrite heart, O God, you will not despise. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியில் நொறுங்குண்டு நொறுங்குண்டு நறுங்குண்டு அப்படி இருதயத்தில் உடைக்கப்பட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் தேவன் கேட்பதற்கு நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 29:23 மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். Lowly spirit gains honor. யாரெல்லாம் தன்னை தாழ்த்தி நிற்கிறாங்களோ ஆண்டவர் அவர்களை கனப்படுத்துவார். அநேகருக்கு முன்பதாய் அவர்களை மேன்மைப்படுத்துவார், மேன்மையாய் கருதுவார். ஏசாயா தீர்க்கதரிசி 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்கிறார், நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். For this is what the high and lofty one says, He who lives forever, whose name is holy, I live in a high and holy place, but also with him who is contrite and lowly in spirit, to revive the spirit of the lowly and to revive the heart of the contrite. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பணிந்த ஆவியுள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன், தாழ்மையான இருதயம் உள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவனுடைய ஜனமே, நம்முடைய இருதயம் அப்படியே பணிந்து தாழ்மையாய் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது என்னங்க, நம்மளாம் ஆண்டவருக்கு முன்னாடி என்னங்க நம்முடைய தகுதியெல்லாம் என்ன தெரியுமா? நம்முடைய நீதியெல்லாம் எப்படி தெரியுமா? அழுக்கான கந்தை.
வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. அப்போ ஆண்டவருக்கு முன்னாடி எந்த விதத்தில் மேன்மையாகவோ மேட்டிமையாகவோ பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்த்துவதை, தாழ்மையோடு நிற்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏசாயா 66:2 சொல்கிறது, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் நோக்கி பார்ப்பேன். ஆவியில தாழ்த்தி இருதயமெல்லாம் நொறுங்குண்டு வசனத்துக்கு நடுங்குகிறவன் நோக்கி பார்க்கிறார். He who is humble and contrite in spirit and trembles at my word. மீகா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆண்டவரே கடைசியா அதிகாரங்கள் வரும்பொழுது சொல்கிறார், உன்கிட்ட நான் என்னப்பா எதிர்பார்க்கிறேன்? ஏன் என்கிட்ட நீ தாழ்மையாக வரமாட்டுற? ஏன் உன்னோட தாழ்மையின் குணத்தை என்னிடத்தில் காண்பிக்க மாட்டேங்கிற? அதை தவிர வேற என்ன ஆண்டவர் உன்கிட்ட எதிர்பார்க்கிறாரு? நம்மிடத்தில் ஆண்டவருக்கு முன்பதாய் நம்முடைய தாழ்மையை ஆண்டவருக்கு காண்பிப்போம். தாழ்மையின் சிந்தையோடு கூட நடப்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்பதாய் நாம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த நாளில் ஆண்டவர் எங்களோடு கூட ஒரே ஒரு சின்ன வசனம், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். Blessed are the poor in spirit. அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆவிக்குள்ள தாழ்மையாக இருக்கிறவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற சிறியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், தேவனுடைய ஊழியத்தை செய்கிற கனத்துக்குரிய தேவதாசர்கள், யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரே, அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் தாழ்மையின் இருதயம், தாழ்மையின் குணம், தாழ்மையின் சிந்தை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. எந்த விதத்திலும் பேச்சில், எண்ணத்தில், பார்வையில், உணர்வுகளிலெல்லாம் அவளுக்கு சுயம், நான் என்கிற காரியம், மேட்டிமை, அகம்பாவம், இருமாப்பு, இதெல்லாம் அவளிடத்தில் வெளிப்பட்டு விடாதபடி சுபாவ குணங்கள் அழிக்கப்பட்டு ஆவியில எளிமை உண்டாக்கி தேவனுக்கு முன்பதாய் தங்களை தாழ்த்தி நொறுங்குண்டு நறுங்குண்டு கர்த்தருக்கு முன்பதாய் இயேசுவே நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி அர்ப்பணிக்கிற இருதயமுள்ள ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஹல்லேலூயா. எல்லா பெருமைகள், மேட்டிமைகள், நான் என்கிற சுபாவங்கள், ஹல்லேலூயா, கர்வம், அகந்த இருமாப்பு, இது எல்லாத்தையும் கர்த்தர் ஒவ்வொருடைய இருதயத்தை விட்டு உடைத்து எறியும்படி ஜெபிக்கிறேன்.
தேவ சமூகத்து முன்பதாக நின்றாலும் சரி, ஜெபித்தாலும் சரி, ஹல்லேலூயா, நான் என்கிற காரியங்கள் யாருக்கும் வெளிப்படாதபடி கர்த்தருக்கு முன்பதை அர்ப்பணிக்கிற சிந்தையோடு கூட, ஹல்லேலூயா, ஒப்பு கொடுக்கிற சிந்தையோடு கூட காணப்பட கிருபை பாராட்டும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.